தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக இருக்கும் ajith நடிப்பு, பைக் ரேஸ், கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல், அரு மாடலிங் என தன்னை எந்நேரமும் பிஸியாக வைத்திருந்தாலும் மனைவி மற்றும் தன்னுடைய குழந்தைகளுடன் நேரம் செலவிட தவறமாட்டார். குறிப்பாக வீட்டில் விசேஷம், பிள்ளைகள் மற்றும் மனைவியின் பிறந்தநாள் போன்ற சென்டிமெண்டான நாட்களில் இந்த உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தினரை பார்க்க வந்து விடுவார். இல்லை என்றால் தான் இருக்கும் இடத்திற்கு அவர்களை அழைத்துச் சென்று விடுவார். இந்த முறை தன்னுடைய மகளின் பிறந்த நாளை கூட துபாயில் கப்பலில் தான் கொண்டாடினார் ajith. ajith தன்னுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்காக கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் சென்னையிலிருந்து அஜர்பைஜான் சென்றார். அங்கு ஒரு மாத காலம் படப்பிடிப்பு இருக்கும் என கூறப்பட்டது. ஆனால் போன வேகத்திலேயே திடீரென சென்னை திரும்பினார். ajith தன்னுடைய பர்சனல் காரணத்திற்காக சென்னை வந்ததாக கூறப்பட்டது. திருமணத்திற்கு பிறகு திரையுலகில் இருந்து முற்றிலுமாக விலகிய ஷாலினி குடும்பத்தை கவனித்து வருகிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அஜித்தின் திரையுலக வாழ்வு உயர ஆரம்பித்தது. திரையுலக பிரபலங்கள் மற்றும் ரசிகர்களை பொறுத்தவரையில் ajith Shalini ஜோடிக்கு அளவில்லாத அன்பும் பாசமும் உண்டு. ajith ஷாலினியை பொதுவாக சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் பார்ப்பதில்லை. தமிழ் திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்தவர் ஷாலினி. தமிழ் மற்றும் மலையாளத்தில் பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். இவர் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காதலுக்கு மரியாதை படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். vijay Shalini நடித்துள்ள காதலுக்கு மரியாதை திரைப்படம் இன்றைய தலைமுறை ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமர்க்களம் படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக ஷாலினி நடித்தார். படப்பிடிப்பின் போது ஷாலினி ajith குமாரை காதலித்தார். அமர்க்களத்துக்கு பிறகு கண்ணுக்குள் நிலவு, அலைபாயுதே, பிரியாத வரம் வேண்டும் போன்ற படங்களில் நடித்து முன்னணி நிலைக்கு சென்றார். அதே நேரத்தில் அஜித்துடன் தீவிரமான காதலை தொடர்ந்து இருவரும் ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரம் அன்று திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு திரையுலகில் இருந்து முற்றிலுமாக விலகிய ஷாலினி குடும்பத்தை கவனித்து வருகிறார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அஜித்தின் திரையுலக வாழ்வு உயர ஆரம்பித்தது. இந்நிலையில் ajith குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அந்த வகையில் சமீபத்தில் ஷாலினி வெளியிட்ட ஒரு புகைப்படம் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஷாலினிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. ajith Kumar தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் தனது மனைவிக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுவதாக செய்தியை அறிந்த ajith Kumar July இரண்டாம் தேதி படப்பிடிப்பில் இருந்து பாதியில் வெளியேறி சென்னைக்கு விரைந்தார். இதற்கிடையில் ஷாலினி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அஜித்துடன் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து கொண்டார் மற்றும் அதற்கு எப்போதும் உன்னை நேசிக்கிறேன் என்று தலைப்பிட்டுள்ளார். இது ஒரு மைனர் சர்ஜரி என்று கூறப்படுகிறது. மற்றபடி அவருக்கு என்ன பிரச்சனை என்பது குறித்த மற்ற தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த தகவல் வெளியானதில் இருந்து ரசிகர்கள் பதற்றத்துடன் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் தற்போது ajith Shalini கையை மருத்துவமனையில் பிடித்திருப்பது போல் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட அது வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது. ரசிகர்களும் ஷாலினி விரைவில் குணமடைய தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஷாலினி தற்போது நலமுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் பரிபூரணமாக குணமடைந்த பின்னர் ajith மீண்டும் அஜர்பைஜான் நாட்டிற்கு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.